அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வித்தியாசமான கதை. இந்த கதை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு தான் கேட்கணும். ஏன்னா இந்த கதைக்கு வந்து நாம் தான் டிரெக்டர், நாம் தான் வந்து காஸ்டியூம் டிசைனர், எல்லாமே நாம் தான். ஸோ அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே போகும்போது அந்த கற்பனை, ஒரு படத்தை கூட நாம் வந்து இந்த அளவு கற்பனையில் பிரம்மாண்டமாக உருவாக்க முடியும். நிஜத்தில் கூட அப்படி உருவாக்க முடியாது. ஸோ நான் கதைக்குள்ளே போகிறேங்க, கண்ணை மூடிக்குங்க. கண்ணை முழிச்சிட்டு கேட்க வேண்டாம். ஏன்னா கண்ணை முழிச்சிட்டு கேட்டால் நல்லாவே இருக்காது. ஏன்னா அந்த கற்பனை உலகத்துக்கு போக முடியாது. இல்லை நான் கண்ணை முழிச்சு தான் கேட்பேன் அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே வந்துடலாம். நான் உங்களை காயப்படுத்துறதுக்காக இது சொல்லலை. இந்த கதாபாத்திரங்கள் கண்ணை மூடிட்டு இந்த கற்பனை உலகத்தில் நாமளே உருவாக்க போகிறோம். சரி போகலாங்க, கற்பனை உலகத்துக்கு வந்துருங்க. ஒரு பெண், வயது 21 இருக்கும். அவள் எப்படி இருப்பா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ அழகாக இருப்பாள். பெண் என்றால் அவள் தான் பெண்ணா அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாள். என்ன அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து கிளிப்பச்சை கலரில் புடவை கட்டியிருக்கா, மேட்சிங்கான ஜாக்கெட், கழுத்தில் வந்து ஒரு நைஸான ஒரே ஒரு செயின், லேசான அழகா கழுத்துக்கு வலிக்காமல் இருக்க, பச்சைக்கல் வச்ச தோடு, கூந்தல் அழகாக பின்னி போட்டிருக்கிறா. சாதாரணமாக தான் பின்னிருக்கா, ஆனால் மஞ்சள் கலர் ரோஸ் வச்சுருக்கா, கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, மேலும் அவள் கூந்தலுக்கு வாசனை சேர்ப்பதற்கு சின்னதாக குட்டியாக நீளமான ஒரு பொட்டு, கோபுரம் போல, மை தீட்டப்படாத கண்கள், பச்சைக்கல் வச்ச சின்ன மூக்குத்தி, பச்சரிசி போல பற்கள், சாயங்கள் பூசப்படாத உதடுகள், மேலும் அவளுக்கு இயற்கை அழகை கூட்டியது. காத்து கொண்டிருக்கிறாள் காஃபி ஷாப்பில். யாருக்கு காத்துட்ருக்கிறா? 21 வயது பெண் அவளின் காதலனுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். ஷர்ன்ட்டு ஒரு பைக் வருது. பைக்கிலிருந்து ஒரு பையன் இறங்குறான். அவன் 6 அடி உயரம் இருப்பான். வயசு ஒரு 24 இருக்கும். ஃபுல் ஹேண்ட் சட்டை, பச்சை கலர் சட்டை, கோடு போட்ட சட்டை, கருப்பு கலரு பேண்ட்டு. மாநிறந்தான், ஆனால் லட்சணமாக இருக்கான். ரோஜா ரோஜா வாங்க, எப்பவுமே நீங்கள் தான் லேட்டு. எல்லா இடத்துலையும் காதலன் தான் காதலிக்காக வெயிட் பண்ணுவான். ஆனால் இங்கே மட்டும்தான் ஆப்போசிட். எப்பவுமே நான் தான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். சாரி ரோஜா, நீ சூடாக இருக்க போல், காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா? ஏற்கனவே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ரெண்டு பேர் கலகலன்னு பேசிக்கிறாங்க. சரி இப்படியே பேசிகிட்டு இருந்தால் என்னங்க பண்ணுறது? எப்போ கல்யாணம் பண்ணுறது? கல்யாண பேச்சே எடுக்க மாட்டேங்கிறீங்க. ரோஜா, எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் அப்பா சம்மதிச்சா நாளைக்கே உங்கள் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு நான் ரெடி.
சரி, நான் அப்பாட்ட பேசுகிறேன். ரோஜா, உங்கள் அப்பா ஓகே சொல்லிடுவாரா? கண்டிப்பாக சொல்லுவார். அப்படி அவர் ஓகே சொல்லலை அப்படின்னா நான் ஓடி வந்துடுவேன். ஆஹா, என் ரோஜானா ரோஜா தான். இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் லவ் பண்ணிவிட்டு அப்பா ஒத்துக்கல, ஆட்டுக்குத்தி ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பார்க்குற பையனை பண்ணிக்குவாங்க. ஆனால் என் ரோஜா எனக்காக ஓடி வரேன்னு சொல்லிச்சு பார்த்தையா? ரோஜா கவலைப்படாத, உங்கள் அப்பா கண்டிப்பாக எனக்கு ஓகே சொல்லிடுவார். நல்லா சம்பளம் வாங்குறேன், மாதம் 1 லட்சம், பார்க்க அழகாகவும் இருக்கிறேன், இதை விட என்ன வேணும்? ஆஹா, நீங்களே உங்களை புகழ்ந்துக்கிறீங்க. புகழில் உண்மை தான் சொல்கிறேன். நாளைக்கு உங்கள் அப்பாவை நான் பார்க்க வரட்டுமா? இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நானே உங்களை கூட்டிகிட்டு போய் அப்பா கிட்ட இன்ட்ரோ கொடுக்குறேன். சரி ரோஜா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும். டட் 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 டட். ஒரு அழகான பையன், 16 வயசு இருக்கும், நல்லா கலராக இருக்கிறான், துருதுருன்னு இருக்கிறான், கொஞ்சோண்டு மீசம் இருக்குது. கதவு நீக்கிறான். அக்கா அக்கா, இது யார் புதுசாக இருக்குது? தம்பி, அப்பா எங்கே? அப்பா மேல் ரூமில் பேப்பர் படிச்சுட்ருக்குறாங்க. சரி, நான் அப்பா போய் கூட்டிகிட்டு வரேன். அக்கா, இது யாருன்னு சொல்லிட்டு போக்கா. உன் மாமா தாண்டா. ஓ, கதை அப்படி போகுதா? மாமாவா? Okay okay. டட் டட் மேலே ஏறி போகிற அப்பாவை பார்க்கறக்கு. வயதான தோற்றம், கொஞ்சம் நரமுடி. அப்பா சொல்லுமா, உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கிறாருப்பா. பவ்யமாக சொல்கிறியேம்மா, இப்படி நீ பவ்யமாக என்கிட்ட பேசுனது இல்லையே. சரி, நான் வரேன் போ. ராமலிங்கம் மேலேருந்து கீழே இறங்கி வராரு கீழ் ஃப்ளோருக்கு. தம்பி, யாரப்பா நீ? சார், என்னுடைய பெயர் கணேசன். நானும் உங்கள் பொண்ணு ரோஜாவும் 1.5 வருஷமாக. சொல்லு, இவ்வளோ தூரம் வந்துட்டில்ல, சொல்லு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறோம். நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சா, உங்கள் சம்மதம் கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்குவோம். சரிப்பா, நான் சம்மதிக்கலைன்னா என்ன பண்ணுவேன்? சார் சார், அப்பா இவர் நல்ல பையன்ப்பா, நல்லா சம்பாதிக்கிறாரு, என்னை நல்லா பார்த்துப்பாரு, முக்கியமாக எனக்கு இவர் ரொம்ப பிடிச்சிருக்குது, இதுக்கு மேலே என்னப்பா வேணும்? சரி சரி, உன் பேர் கணேஷ் தானே சொன்னேன். என் பொண்ணு பிடிவாதக்காரி, நான் ஓகே சொல்லினா கூட உன் கூட ஒடியாந்துருவா, அதனால் நான் ஓகே சொல்லித்தான் ஆகணும். சரி கணேசா, நான் வேலைக்கு அவளை போக வேண்டான்னு சொல்கிறேன், என் பேச்சு மீறி வேலைக்கு போயிட்டுருக்கிறா. அப்பா சொல்லுமா. பின்ன என்னப்பா சாரு மட்டும் வேலைக்கு அனுப்புகிறீங்க, என்னை விட வயசில் 2 வருஷத்துக்கு இளைவ, என்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னால் எப்படிப்பா எனக்கு இருக்கும்? அப்படி இல்லைம்மா, சாரு போகிற அலுவலகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல ஆஃபீஸ். ஆனால் நீ போகிற ஆஃபீஸில் மேனேஜர் சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். பெண்கள்கிட்ட கொஞ்சம் எனக்கு சொல்லக்கூட வாய் கூசுது, அதனால் அந்த ஆஃபீஸ்க்கு நீ போயிட்டு வரும்போது எனக்கு பயமாக இருக்குது, உனக்கு ஏதாச்சும்.